Hi everybody, மலேசியாவில் மாஸ் காட்டும் Vettaiyan all shows housefull. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள பொறுத்த முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. superstar rajinikanth அவருடைய நடிப்புல நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன் ஞானவேல் அவருடைய இயக்கத்துல அனிருத் அவர்களை இசையில அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ஃபகத் ஃபாசில் இதுமாரி ஒரு நடிகர் பட்டாளமே இதில் இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் போது இதுக்கான டிக்கெட் விறுவிறுப்பா வித்து தீர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா மலேசியாவில் டிக்கெட் விற்பனையான முதல் நாள்லயே பார்த்தீங்கன்னாக்கா 15,000 டிக்கெட் வித்து இருக்குங்க. உங்களுக்கே தெரியும், வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திரையரங்கு அப்படின்னாக்கா அதிகமா இருக்காது, 100 இல்லை 150 அதிகபட்சம், அவ்வளவுதான் அந்த திரையரங்க கெப்பாசிட்டியா இருக்கும். இப்போ நீங்களே வந்து யூகிக்கிங்க எத்தனை ஷோ இங்க HOUSEFULLா இருக்கு அப்படின்றத. நான் சொல்லுங்க, அவங்களும் ஒரு பதிவும் போட்டிருக்காங்க, அதுல இருந்து அந்த பேரையும் நீக்கியிருக்காங்க அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் மலேசியாவில மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காரு டிக்கெட் விற்பனையில அப்படின்றத இந்த பாருங்க அடிச்சிருக்க பாருங்க. சிட்டி மால் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இங்க டிஜிவி இந்த மாதிரி தேட்டர்ல எல்லா ஸ்கிரீன்ஸும் ஃபுல்லானதுனால அங்க தேட்டர் லிஸ்ட்ல இருந்து தூக்கிட்டாங்க அப்படின்றதையும் பாருங்க. மலேசியா டிக்கெட்ஸ் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க தலைவருடைய மேஜிக். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகமெங்கும் தன்னுடைய கொடியை நாட்டியிருக்காரு. வேட்டையன் கன்ஃபார்மா 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா கோலிவுட் ஓவர்சீஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேட்டையன் வந்து குட் ஸ்டார்ட் மலேசியா. பாருங்க 15,000 டிக்கெட்ஸ் பாருங்க sold out one day, first day, அதாவது டிக்கெட் ஓப்பன் பண்ண முதல் நாள்லயே. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அதில் ஃபாஸ்ட் ஃபில்லிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை நினைச்சிருக்க பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாசு தான். அவரு கலெக்ஷனை பார்த்து அவங்க யாருமே பயப்படாதவங்க கிடையாது. அப்படி அதிரடி காட்டுவாரு. தலைவர் நடிப்புலையும் சரி கலெக்ஷன்லையும் சரி மிரட்டுவார் அப்படின்றது முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் வேட்டைய ஆரம்பிச்சிட்டாரு ஓவர்சீஸ்ல அப்படின்னு. ஆனா நார்த் அமெரிக்காவில் மட்டும் பார்த்தீங்கன்னா $1 மில்லியன் மேல வசூல் பண்ணியிருக்குங்க. கனடாவில் சும்மா தெரிக்க விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிகமாக கலெக்ட் பண்ண இந்தியன் மூவி அப்படின்ற ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஆஸ்திரேலியாவில் முதல் நாள் வசூல் அது பார்த்தீங்கன்னாக்கா 200K தாண்டி போயிருக்கு. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம், ஃப்ரீ பிஸ்னஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூகேல பார்த்தீங்கன்னாக்கா 210K plus அங்கேயும் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல 10 கோடிக்கு மேல வசூல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில மட்டும் 1.2 குரோருங்க அடிச்சு தும்சம் பண்ணிட்டாரு ஒரே நாள்ல. அதாவது டிக்கெட் விற்பனை. ஓகேங்களா? இன்னும் 2-3 நாள் இருக்கு. எப்படி எல்லாம் சாதனையை கிரியேட் பண்ண போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம UAE, அதாவது இங்க மிடில் ஈஸ்ட்னு சொல்லுவாங்க, இந்த துபாய்லாம் இருக்குங்க பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா அதிரடி காட்டியிருக்காருங்க. இத பாருங்க, ஸ்டார் சவுத் ஓவர்சீஸ் அவங்களே அவங்க சொல்லியிருக்காங்க, Vettaiyan Middle East opening smash அப்படின்னு போட்டு 100K+ அப்படின்னு ஃபயர் விட்டுருக்காங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். எங்கெங்கெல்லாம் டிக்கெட் விற்பனையாச்சோ அங்கெல்லாம் பத்திட்டு எரியுது அப்படின்னு சொல்லலாம். வேட்டையன் ஃபீவர் தாங்க எங்கேயும், இந்த உலகம் முழுவதும் வேட்டையன் ஃபீவர் தான். சும்மா அதிர விட்டுட்டு இருக்காரு டிக்கெட் வேட்டையில அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யூரோப் சைட்ல பாத்தீங்கன்னா சும்மா எக்ஸலண்ட் புக்கிங் அப்படின்னு சொல்றாங்க வேட்டையன். உங்களுக்கு அந்த யூகே லிஸ்ட் இணைச்சிருக்கேன் பாருங்க. ஸ்வீடன் 887 டிக்கெட் புக் ஆயிருக்கு, $13,180 வசூல் பண்ணியிருக்கு. அயர்லாந்துல பாத்தீங்கன்னாக்கா 859 டிக்கெட்டு அங்க சோல்ட் அவுட் ஆயிருக்கு, $12,243 வசூல் ஆயிருக்கு. நெதர்லாந்து பாத்தீங்கன்னாக்கா 709 டிக்கெட் விற்பனை ஆயிருக்கு. எத்தனை டாலர் பார்த்தீங்கன்னா 11,560 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டென்மார்க்ல 562 டிக்கெட் விற்பனையாயிருக்கு, $12,596 அங்க வசூலாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்மனில 504 டிக்கெட் அங்க விற்பனையாயிருக்கு, $11,400 அங்க வசூலாயிருக்குங்க. நார்வேல பார்த்தீங்கன்னாக்கா 422 டிக்கெட் விற்பனையாயிருக்கு, அங்க $6,540 வசூலாயிருக்கு. மால்டா 35 டிக்கெட் அங்க சேல்ஸ் ஆயிருக்கு. இது ஒரு சின்ன தீவுங்க அது, அங்க $460. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரியா 23 டிக்கெட் விற்பனையா இருக்கு, $335 அங்க வசூலாயிருக்கு. இது எப்படியோ சூப்பர் ஸ்டார்னா மாஸ் அப்படின்றத ஒரு ஒரு முறையும் அங்க நிரூபிச்சிட்டு இருக்காரு. இன்னும் என்னென்ன சாதனைகள்லாம் படைச்சிருக்கு அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். சூப்பர் ஸ்டாரின் சூப்பரான நியூஸுடன் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. பாய் பாய், ஜெய் ஹிந்த்.